நீதி கேட்டு வந்த இளைஞருக்கு நடந்த சம்பவம் வீடியோ வைரலான நிலையில் நடவடிக்கை. காவலர் ஆயுதப்படைக்கு மாற்றம். என்ன நடந்தது? நீதி கேட்டு சென்ற இளைஞரை போலீசார் சரமாரியாக செய்த சம்பவம் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்தது இளைஞருக்கு? இளைஞரை காவல்துறையினர் இப்படி தொந்தரவு செய்தது ஏன் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபாளையம் காவல் நிலையத்தில் கடந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி அன்று தனது சித்தப்பாவின் உயிரிழப்பிற்கு காரணமானவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேட்ட இளைஞரை காவல் நிலையத்தின் உள்ளே தாக்கும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபாளையம் அருகே உள்ள ஏர்வாய்ப்பட்டினம் கிராமத்தில் ஜெய்பால் மலர் என்ற தம்பதியினர் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஜெய்பால் கூலி வேலை செய்து வந்த நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த விஜய் என்பவர் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில் விஜய் என்பவர் ஜெய்பாலிடம் வெளிநாட்டில் நல்ல வேலை இருக்கிறது, நிறைய சம்பளம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தைகள் கூறியிருக்கிறார். குடும்ப சூழ்நிலையை கருதி உள்ளூர்காரர்தானே என நம்பி வெளிநாடு செல்வதற்கு ஏற்பாடு செய்ததாக கூறப்படுகிறது. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதற்கு 2 லட்சம் ரூபாய் செலவாகும் என விஜய் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து கடந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதியன்று விசாவுக்காக விஜய் என்பவரிடம் 20,000 ரூபாய் முன்பணமாக ஜெய்பால் குடும்பத்தினர் கட்டியதாக சொல்லப்படுகிறது. மீதி தொகையை ஏர்போர்ட்டில் பிளைட் ஏறும்போது தொகையினை கொடுக்க வேண்டுமென விஜய் கூறியதாக கூறப்படுகிறது. பின்பு இரண்டாவது தவணையாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதியன்று ரொக்கமாக விஜயிடம் கொடுத்து ஜெய்பால் என்பவரை தோட்டத்தில் வேலை செய்யும் விசா என சொல்லி அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் துபாய் சென்ற ஜெய்பால் 10 நாட்கள் மட்டுமே வேலை செய்திருக்கிறார். மேலும் மாற்று வேலை தேடும் நேரத்தில்தான் விஜய் என்பவர் அனுப்பி வைத்த விசா டூரிஸ்ட் விசா என ஜெய்பாலுக்கு தெரிய வந்தது. இதனையடுத்து துபாயில் வேலை இல்லாமல் இருந்த ஜெய்பாலுக்கு கம்பெனி விசா மீண்டும் அனுப்பி வைக்கிறோம், அங்கேயே தங்கி இருங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். தினம்தோறும் மனைவிக்கு செல்போனில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்து வந்த ஜெய்பால் திடீரென செல்போன் தொடர்பு இன்றி இருந்ததால் மனைவி மலருக்கு சந்தேகம் வரத் தொடங்கியது. இதனையடுத்து தனது கணவர் செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்ட போது அருகில் வேலை செய்யும் நபர் ஒருவர் உங்களது கணவருக்கு உடல்நிலை சரியில்லை என கூறி அங்கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் எனவும் தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சி அடைந்த மலர் வெளிநாட்டில் வேலைக்கு அழைத்துச் சென்ற விஜயை தொடர்பு கொண்டு கேட்டபோது உங்களது கணவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என தவறாக சொல்லியதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் ஜெய்பாலுக்கு உடல்நிலை மோசமான நிலையில் 3 மாதத்திற்கு பிறகு கடந்த மார்ச் 2ஆம் தேதியன்று வெண்டிலேட்டர் உதவியுடன் சொந்த மாவட்டமான கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை கல்லூரியில் சிகிச்சைக்காக ஜெய்பால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
ஆனால் 10 நாட்களுக்கு பிறகு சிகிச்சை பலனின்றி ஜெய்பால் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வெளிநாட்டின் ஏஜென்டான விஜயிடம் கேட்டபோது ஆபாசமாக திட்டி மிரட்டியிருக்கிறார். இதனையடுத்து கச்சிராபாளையம் காவல் நிலையத்தில் மலர் தனது கணவருக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளம் என கூறிவிட்டு டூர் விசாவை கொடுத்து பொய்யை சொல்லி வேலையில்லாமல் தனது கணவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இதற்கு காரணமான வெளிநாட்டின் ஏஜென்டான விஜய் மீது நடவடிக்கை எடுக்க கடந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதியன்று புகார் அளித்துள்ளார். இந்த புகாரை பெற்ற காவல்துறையினர் இரு தரப்பினரையும் அழைத்து விசாரணை செய்துள்ளனர். ஆனால் விசாரணையில் நியாயம் கிடைக்காததால் ஜெயபால் மனைவி மலர் உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏஜென்ட்டாக செயல்பட்ட விஜய் மீது நடவடிக்கை எடுக்க மனு தாக்கல் செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் விஜய் மீது FIR பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கச்சிராபாளையம் காவல் நிலையத்திற்கு உயர்நீதிமன்றத்தால் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. உத்தரவின் பேரில் கடந்த ஜூன் மாதம் வழக்கு பதியப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து மலரின் அக்கா மகனான கணங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த விக்கி என்கின்ற செந்தில்குமார் என்பவர் தனது சித்தப்பாவின் உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கடந்த ஜூன் 6ஆம் தேதியன்று இரவு கச்சிராபாளையம் காவல் நிலையத்தில் நேரில் சென்று கேட்டுள்ளார். கேள்வி கேட்ட இளைஞரை திடீரென காவலர்கள் காவல் நிலையத்தில் உள்ளே அழைத்துச் சென்று தாக்கியுள்ளனர். இது குறித்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியான நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி இதற்கு காரணமான காவலர் மணிகண்டன் என்பவரை ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்துள்ளார். தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்தில் அஜித்குமார் என்பவரை விசாரணைக்கு அழைத்துச் சென்று காவல் மரணம் அடைந்த நிலையில் மீண்டும் ஒரு சம்பவம் கச்சிராபாளையம் காவல் நிலையத்தில் இளைஞர் ஒருவரை தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியான சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.